தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். தலைப்புச் செய்திகள். சந்தேகத்திற்கிடமான நிதி மோசடி தொடர்பாக நிறுவனத்தின் இயக்குநர் மீது வழக்கு தொடர உத்தரவிட்டுள்ள வணிக அமைச்சகம். விளையாட்டு அமைச்சகத்துடன் இணைந்து சமூக நடவு முயற்சியை தொடங்கியுள்ள கிரீன் ரியாத். மெக்கா விருந்தோம்பல் வசதிகளில் 2,27,000 அறைகளுக்கு உரிமம் வழங்கப்பட்டுள்ளதாக சுற்றுலா அமைச்சகம் அறிவித்துள்ளது. தொழில்துறை மற்றும் வணிகத்துறைகளை பூர்த்தி செய்ய நெட்வொர்க்கை நிறுவ திட்டமிட்டுள்ள சவுதி அரேபியா. சவுதி அரேபியாவின் எண்ணெய் அல்லாத நடவடிக்கைகள் 2024ஆம் ஆண்டின் முதல் காலாண்டில் வளர்ச்சியடைந்துள்ளது. புனித தலங்களில் மின்சார ஸ்கூட்டர்களை பயன்படுத்த பயணிகளுக்கு அனுமதி. இந்தோனேஷிய பயணியின் மூளைக்கட்டியை வெற்றிகரமாக அகற்றியுள்ள மதீனா மருத்துவக் குழு. மதீனா பயனாளிகளுக்கு சுகாதார அமைச்சகம் ஸ்மார்ட் ரோபோ சேவையை அறிமுகப்படுத்தியுள்ளது. மனிதவள அமைச்சகம் 11,715 அஜீர் அல்ஹஜ் அனுமதிகளையும் 42,853 பருவகால வேலை விசாக்களையும் வழங்கியுள்ளது. விரிவான செய்திகள். ஏமாற்றும் நடைமுறைகள் மற்றும் நிதி மோசடி சந்தேகங்களை தொடர்ந்து நிறுவனத்தின் மோசடி நடவடிக்கைகளை கண்டறிந்த பின்னர் உள்ளூர் நிறுவனத்தின் இயக்குநரை பொது வழக்கு விசாரணைக்கு வணிக அமைச்சகம் அனுப்பியுள்ளது. நிறுவனம் 30% வருடாந்திர வருவாய் சந்தையில் முதலீடு செய்வதற்காக சமூக ஊடகங்களில் விளம்பரம் செய்ததை அமைச்சகம் கண்டுபிடித்துள்ளது. நிறுவனம் பல உண்மையான தலைமையகங்களை கொண்டிருப்பதும் மற்றும் சில வணிக நடவடிக்கைகளை மேற்கொள்ளாமல் நிறுவப்பட்டதும் கண்டறியப்பட்டது. சந்தேகத்துக்குரிய ஆன்லைன் பங்களிப்புகள், முதலீட்டு வாய்ப்புகள் மற்றும் விரைவான நிதி ஆதாயங்களில் ஈடுபடுவதற்கு எதிராக அமைச்சகம் எச்சரித்துள்ளது. ஜூன் 6 வளைகுடா இளைஞர் தினத்தன்று கிரீன் ரியாத் திட்டம் விளையாட்டு அமைச்சகத்துடன் இணைந்து சுறுசுறுப்பான மற்றும் பொறுப்பான வளைகுடா இளைஞர்கள் என்ற முழக்கத்தின் கீழ் ஒரு சமூக நடவு முயற்சியை தொடங்கியுள்ளது. கூட்டாண்மை இளைஞர்களிடையே சமூக ஈடுபாட்டை அதிகரித்தல், தன்னார்வத்தை ஊக்குவித்தல் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்கு அர்ப்பணிக்கப்பட்ட சமூகத்தை வளர்ப்பது ஆகியவற்றை நோக்கமாக கொண்டுள்ளது. சவுதி அரசாங்கத்தின் கிரீன் ரியாத் திட்டம் ரியாத்தில் 7.5 மில்லியன் மரங்களை நடுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. அதன் தாவரங்களின் பரப்பளவை 9% அதிகரிக்கவும் அதன் தனிநபர் பசுமை பங்கை அதிகரிக்கவும் உள்ளது. குடியிருப்பு பகுதிகளில் மரங்களை நடுவதன் மூலம் ரியாத்தின் நகர்ப்புற சூழலை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்ட இந்த திட்டம் சவுதி விஷன் 2030 இலக்கான 10 பில்லியன் மரங்களை நடுவதற்கு பங்களிக்கிறது.
மெக்காவில் 816 விருந்தோம்பல் வசதிகள் உரிமம் பெற்றுள்ளதாகவும் 2,27,000 அறைகளுக்கு மேல் வழங்கப்பட்டுள்ளதாகவும் சுற்றுலா அமைச்சகம் உறுதிப்படுத்தியுள்ளது. 801 ஹோட்டல்கள், 12 சர்வீஸ் செய்யப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்புகள் மற்றும் 3 சுற்றுலா விடுதிகள் உட்பட புனித நகரத்தில் உரிமம் பெற்ற விருந்தோம்பல் வசதிகள் 2024ஆம் ஆண்டின் முதல் காலாண்டில் ஒப்பிடுகையில் 38% அதிகரித்துள்ளதாக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஹஜ் பருவத்தில் பயணிகளுக்கு தரமான சேவைகளை உறுதி செய்வதற்காக மெக்காவில் விருந்தோம்பல் உரிமங்களின் எண்ணிக்கையை அமைச்சகம் அதிகரித்து வருகிறது. இந்த ஆண்டு ஹஜ் பருவத்தில் பயணிகள் தங்கள் சடங்குகளை எளிதாகவும் மன அமைதியுடனும் செய்வதற்கு தேவையான அனைத்து வசதிகளையும் வழங்குவதே இதன் நோக்கமாகும். உலகளாவிய டிஜிட்டல் ஒருங்கிணைந்த தீர்வுகள் நிறுவனம் உரிமத்திற்கான ஒழுங்குமுறை நடைமுறைகளை முடித்த பின்பு 450 மெகாஹெர்ட்ஸ் அலைவரிசையில் சிறப்பு ரேடியோ நெட்வொர்க் உரிமம் பெற தகுதியுடையதாக விண்வெளி மற்றும் தொழில்நுட்ப ஆணையம் அறிவித்துள்ளது. இந்த உரிமமானது உலகளாவிய வயர்லெஸ் தொழில்நுட்பங்களில் இயங்கும் மொபைல் நெட்வொர்க்குகளிலிருந்து தொழில்துறை மற்றும் வணிகத்துறைகளுக்கான நெட்வொர்க்கை நிறுவுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. சிறப்பு பிராட்பேண்ட் தகவல் தொடர்புகளில் சேவைகளை வழங்குவதில் நாட்டின் தலைமையை அடைவதை நோக்கமாக கொண்டுள்ளது. நான்காவது தொழில் புரட்சி மற்றும் IIoT உட்பட பல்வேறு துறைகளில் டிஜிட்டல் மாற்றத்தை எளிதாக்கும் நிறுவனத்திற்கான உரிமத்தை CST இயக்குநர்கள் குழு அங்கீகரித்துள்ளது. மார்ச் 2024 CST இந்த வகையான உரிமத்திற்கான பொதுப் போட்டியை அறிவித்தது. மதீனாவில் உள்ள King Salman bin Abdulaziz medical சிட்டியில் உள்ள மருத்துவக் குழு 60 வயதான இந்தோனேஷிய பயணியின் மூளைக்கட்டியை வெற்றிகரமாக அகற்றியுள்ளது. தொடர்ந்து தலைவலி மற்றும் வாந்தி மயக்கத்துடன் மருத்துவமனைக்கு வந்த நோயாளிக்கு உடனடி MRI scan எடுத்ததன் மூலம் மண்டை ஓட்டின் பின்புறத்தில் கட்டி இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அறுவை சிகிச்சைக்கு பின் எந்த சிக்கலும் இல்லை என்பதை மருத்துவக் குழு உறுதிப்படுத்தியது. மேலும் பயணி மறுவாழ்வு திட்டத்திற்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளார் மற்றும் விரைவில் அவரது ஹஜ்ஜை மீண்டும் தொடங்குவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நபிகள் நாயகம் மசூதிக்கு அருகில் உள்ள மத்திய பகுதியில் ஸ்மார்ட் ரோபோ சேவையை மதீனா பகுதியில் உள்ள சுகாதார அமைச்சகம் தொடங்கியுள்ளது. பயணிகளின் பாதுகாப்பு மற்றும் விழிப்புணர்வுக்காக உலகெங்கிலும் உள்ள 96 மொழிகளில் கல்வி செய்திகள், வழிகாட்டுதல் மற்றும் சுகாதார வழிமுறைகளை இந்த சேவை வழங்குகிறது. மதீனாவில் உள்ள சுகாதார அமைச்சகத்தின் கிளை 220 தன்னார்வலர்களையும் 12 குழுக்களையும் பயன்படுத்தி களப்பணிகளை மேற்கொள்வதற்கும் விருந்தினர்களுக்கு 24 மணி நேரமும் சேவை செய்வதற்கும் பயன்படுத்துகிறது. ஹஜ்ஜின் போது நபி மசூதி, இளவரசர் முகமது பின் அப்துல்லாஜிஸ் சர்வதேச விமான நிலையம், ஹரமைன் ரயில் நிலையம், குபா, கந்தக், சயித் அல் சுகாதா மற்றும் மிகத்துல் ஹுலைபா ஆகிய இடங்களில் சுகாதார மற்றும் அவசர சேவைகளை வழங்குகிறார்கள். மனித வளங்கள் மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சகமானது தற்போதைய ஹஜ் பருவத்திற்காக 11,715 அஜீர் அல் ஹஜ் அனுமதிகளை வழங்கியது. 42,853 பருவகால வேலை விசாக்கள் பல்வேறு தொழில்களுக்காக வழங்கப்பட்டது. ஹஜ் பருவத்தில் பருவகால ஒப்பந்தங்களில் தொழிலாளர்களை பணியமர்த்துவதற்கு வசதியாக இந்த சேவையை அமைச்சகம் தொடங்கியுள்ளது. புனித தலங்களில் வழங்கப்படும் சேவைகளின் அளவை மேம்படுத்துவதன் மூலம் பயணிகளின் அனுபவத்தை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. அஜீர் அல் ஹஜ் சேவையானது சவுதி மற்றும் வெளிநாட்டவர்களுக்கு தற்காலிக வேலைவாய்ப்பையும் வேலை தேடுபவர்களையும் தளத்தின் மூலம் விண்ணப்பிக்க அனுமதிக்கிறது. ஹஜ் பருவத்தில் நிறுவனங்களுக்கு பருவகால விசா சேவையை அமைச்சகம் அறிமுகப்படுத்தியுள்ளது.
இது ஊழியர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும் பயணிகளுக்கு சேவை செய்வதற்கும் அனுமதிக்கிறது. ஹஜ் பருவத்தில் நிறுவனங்களை ஆதரிப்பதற்காக மெக்காவில் கூட்டங்களை நடத்தியது. மேலும் நிறுவனங்களை கண்காணிக்கவும் மெக்கா மற்றும் புனித தலங்களில் பணி அமைப்பு ஏற்பாடுகளை பின்பற்றவும் கள சுற்றுப்பயணங்களை அமைச்சகம் நடத்தியது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 22 ரூபாய் 27 காசுகள். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 80 ரூபாய் 80 காசுகள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 83 ரூபாய் 50 காசுகள். அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு 303 ரூபாய். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.08 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் 265 ரியால்கள், ஒரு பவுன் 2120 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் 6570 ரூபாய் என்ற அளவிலும் ஒரு பவுன் 52,560 ரூபாய்க்கும் விற்கப்படுகின்றது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்கு சவுதி தமிழ் மீடியா சேனலுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை தங்களுக்காக வாசித்தளித்தது அருணா பாண்டியராஜ். அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினம்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.